Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க, இல்லை நீங்கள், இல்லை உங்கள் சொந்தக்காரங்க, கணவனோ அப்பாவோ அம்மாவோ, கணவனோ அப்பாவோ அம்மாவோ ஏதோ ஒரு விதத்தில் டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி மனசு கஷ்டப்படுறாங்க, ஒரு தனிமையாக ஃபீல் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு மனம் வந்து உளைச்சலில் இருக்காங்க அப்படின்னு இருக்கும்போதும், ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சோ, தான் செய்த தப்பை நினச்சோ ஏதோ ஒரு புலம்பிட்டு இருக்காங்க, நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது. சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் கழிச்சு தான் ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சில பேருக்கு தோணும். அப்போ வந்து ரொம்ப டிப்ரெஷனில் போயிடுவாங்க. ரொம்ப தன்னோட செயலுக்கு தானே வந்து ஃபீல் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இல்லை ஏதாவது ஒன்று இழந்துட்டதுனால ரொம்ப ஹர்ட் ஆகி ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போது நம்ம என்ன அவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னா, ஒரு குட்டி பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் HMEIP அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு அவங்க தூங்கும் தலகாணி இருக்கு இல்லையா, தலையணியோட கவருக்குள்ளேயோ இல்லை தலைகாணிக்கு அடியிலேயோ இல்லை அவங்களோட பாக்கெட்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ அவங்க கூடயே வச்சுருக்கிற மாதிரி. இது வந்து ஆக்சுவலாக எப்படி வேலை செய்யணும், எப்படி நீங்கள் ஒரு தாயத்து கட்டுறீங்களோ, தாயத்து கட்டும்போது அதில் சில மந்திர உருக்கள் மந்திர ஜபங்கள்லாம் போட்டு எழுதி எந்திரத்தை எழுதி உள்ளே அடைச்சி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும் வேலை செய்யும். அப்போ இது வந்து என்னென்னா, இதுவும் அகெயின் ஜெனீவா அந்த மாதிரியான இடங்கள்ல இது இன்னும் பழங்காலத்தில் ப்ராக்டிஸ் பண்ணப்பட்ட ஒரு மெத்தட் தான், தாயத்து முறை மாதிரி தான் இதுவும். ஆனால் அதுக்காக உட்காந்து எந்திரம்லாம் எழுத தேவையில்லை. ஒரு பேப்பரில் HMEIP அது மட்டும் எழுதிக்கோங்க. அது என்னன்னா, இந்த வாசகத்தின் தொடக்க எழுத்து, இந்த ஹோடி மெக்கம் எரிஸ் இன் பேரடைஸ், அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு நாள் நீ என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பாயாக அப்படிங்கிறது தான் மீனிங். அது இப்போ ஃபுல் வாசகத்தை எழுதாமல் முதல்ல எழுத்து மட்டும், ஒரு ஒரு வார்த்தையின் முதல் எழுத்தை மட்டும் எழுதி அதை வந்து ஒரு பேப்பரில், சின்ன பேப்பரில் எழுதி அவங்க தலகாணி கடியிலையோ அவங்க கூடயோ அவங்க கையில் வச்சுக்க மாடி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு தனிமையான ஃபீல் பண்ணுறது, தப்பு பண்ணிட்டோம் கஷ்டப்படுறது, இல்லை நான் இதை எப்படி கரெக்ட் பண்ணோம், ஒரு மாதிரி பேடாக ஃபீல் பண்ணுறாங்கல்ல, அது எல்லாம் சரியாகும். இப்போ நீங்களே அதுக்கு உட்பட்டீங்கன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம கூட ஒரு பெரிய ஆற்றல் நம்ம கூட இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் வச்சுக்கோங்களேன், ஒரு நம்ம வேண்டும் ஒரு கடவுளோ இல்லை நம்ம வேண்டும் ஒரு குருவோ இல்லை ஒரு நம்மளுக்கு ஒரு நல்லது நினைக்கும் ஒரு விஷயமோ, கவலைப்படாதப்பா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு உறுதுணையாக ஒரு தெம்பாக இருக்கும்ல, அப்பா நம்மளை அவங்க பார்த்துக்கிறாங்க, அந்த மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கக்கூடியது தான் இந்த வாசகம். ஸோ அதனால் ஃபுல்லாக எழுதாமல் வெறும் அந்த லெட்டர் மட்டும் அதை எழுதி நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிட்டோமா, இல்லை இப்போ தலைகாணி அடியில் வச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்கிட்டு இருந்தோம்னா கூட நம்மளுக்கு ஒரு விதமான ஒரு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் நம்மளுக்கு பிடித்தவர்கள் மடி மீது படுத்தா எப்படி இருக்கும்? அவங்க தடவி விடும்போதோ, அவங்க அரவணைப்பில் படுத்தா அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இதுவும் பழங்காலத்து மெத்தட் தான். ட்ரை பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்கள்.